கன்னியாகுமரி மாவட்டம் வனவிலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும் மற்றும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டும் என இது தொடர்பாக தமிழகமுதலமைச்சரை சந்தித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே அருகில் பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் ஐயப்ப பக்தர்களுக்கு என கட்டப்பட்டிருக்கும் கட்டிடத்தின் மேல் மாடியில் மற்றொரு தளம் அமைப்பது தொடர்பான அடிக்கல் நாட்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டார். அவருடன் ஒன்றிய கழக செயலாளர் தாமரை தினேஷ், முத்துக்குமார், பேரூர் கழக செயலாளர் குமார், கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் குமரகுரு, கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் நாகசாயி, முன்னாள் பேரூர் கழக செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது கூறியதாவது: கன்னியாகுமரி தொகுதி மலையோர பகுதிகளில் யானை நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக தெல்லாந்தி திடல், காட்டுப்புதூர் போன்ற பகுதிகளில் யானை ஊருக்குள் வந்து விவசாய நிலங்களை அவ்வப்போது சேதப்படுத்தி வருகிறது. யானை ஊருக்குள் வந்து செல்ல ஏதுவாக ஆங்காங்கே பாலம் கட்டப்பட்டுள்ளது. அதில் முள்கம்பி போன்றவற்றைகளை அங்கே வைக்கப்பட வேண்டும் என வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். தற்போது வன காவலர்கள் தினசரி சென்று அங்கு ஆய்வு மேற்கொள்கின்றனர் என்று தகவல் வந்துள்ளது. இருப்பினும் வனவிலங்குகளால் ஏற்படும் சேதத்தால் பொதுமக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வரும் நிலையில் வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும், அதே சமயத்தில் பொதுமக்களை பாதுகாத்திட வேண்டும். இது தொடர்பாக பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் முதலமைச்சரின் முறையிட்டு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்வேன் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது ராஜக்கமங்கலம் அருகே புத்தன்துறை போன்ற கடலோர பகுதிகளில் கடலரிப்பு பாதிப்பால் கடலோர மக்கள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். 2001ஆம் ஆண்டு நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக உள்ளபோது ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள கடலோர கிராமங்களுக்கு சுமார் 250 கோடி செலவில் தூண்டில் வளைவு கட்டப்பட்டுள்ளது. தற்போது மேலும் தூண்டில் வளைவுகளை அமைப்பதற்காக கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து உடனடி தீர்வுக்கு கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முயற்சி செய்வேன் என்று தெரிவித்தார். மேலும் தற்போது அமைந்திருக்கும் அதிமுக பாஜக கூட்டணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக சென்று கொண்டுள்ளது என்று தெரிவித்தார்.
மாவட்ட நிர்வாகம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கடிதம் எழுதியிருக்கிறது. அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகம் வந்துவிட்டது. இருந்த போதிலும் 2 நாட்களுக்கு கழித்து சென்னையில் சென்று உரிய அதிகாரிகளை பார்த்து முதலமைச்சருக்கும் கடிதம் 100% முதலமைச்சருடைய பார்வைக்கு அதை செலுத்தி அந்த இடத்திலே தூண்டில் வளைவு அல்லது ஃபிஷிங் லேண்டிங் போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2 நாள் சுற்றுப்பயணமாட்டு பாரத பிரதமர் வந்து தமிழ்நாடு வந்திருந்தாரு. இபிஎஸ் அண்ணாச்சியை பார்த்தாங்க, ஓபிஎஸ் பார்க்காம போயிட்டாங்க. நேரம் இல்ல இல்ல, அவரு தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காரு, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கேன்னு.
அது ஓபிஎஸ் தான் கேட்கணும். அது இதுக்கு இல்லை, இதுக்கு பதில் சொல்ல முடியாது. இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல், அந்த மாதிரி அந்த விஷயங்களை போய் நாங்கள் தலையிட முடியாது.
கூட்டணி எப்படி இருக்கு?
கூட்டணி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, கூட்டணி நல்லா இருக்கு. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தமிழகத்திலே வரும் என்பது நிச்சயம்.
கண்டிப்பா அது உறுதி, அதில் மாற்றமே இல்லை.
எடப்பாடியார் வந்து அண்மையில சொல்லும்போது ஒரு பிரம்மாண்ட கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்க கூட வரும்னு சொன்னாங்க.
இதெல்லாம் எடப்பாடிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
இதுல அதிமுக திமுகவை தள்ளி
இதே பொதுச் செயலாளருக்கு சொல்லக்கூடிய கேள்விக்கு என்னிடம் கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல அதை கேட்கல.
நீங்க
தமிழ்நாட்டுல அதிமுக திமுகவை தாண்டி எந்த பிரம்மாண்ட கட்சி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எனக்கு அதான் சொன்னா, நீங்க இது சம்பந்தமாக பொதுச் செயலாளருக்கு ஒரு கருத்தை சொல்லியிருப்பார்.
நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கருத்தை அவரிடம் நீங்க கேட்டிருக்கிறீர்கள், விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். இத்துடன் முடித்துக் கொள்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.